இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம கடையில் போய் மாவு வாங்க வேண்டியது இல்லைங்க, வீட்டிலே நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும் இப்போ கொழுக்கட்டை வந்து. இதுக்கு வந்து நம்மளுக்கு இலை தேவையில்ல, அச்சு தேவையில்லை. இப்போ கையிலே நம்ம வந்து ரெடி பண்ணிடலாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு கப்பு அரிசி நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவி சுத்தம் பண்ணி நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு 2 ஹவர் நம்மளுக்கு ஊறினா போதுங்க இந்த அரிசி வந்து. இதுக்கு வந்து நான் ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த 2 கப்பு தண்ணி தான் நம்மளுக்கு வந்து கடைசியில் நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ வேறு தண்ணி அது நம்ம சேர்க்க வேண்டியதில்லை. இது ஊற நேரத்தில் வந்து நிலக்கடலை நம்ம வறுத்த நிலக்கடலை வந்து வாங்கியிருக்கேன். அதோடய தோலை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சோம்னாக்கா தோல் வந்து நல்லா கலண்டு விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம புடச்சி நம்ம மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது வந்து பூரணத்துக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். சில பேர் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்குவாங்க, சில பேர் வந்து நிலக்கடலை சேர்த்துக்குவாங்க, சில பேர் தேங்காய் வெல்லம் மட்டும் சேர்த்து செய்வாங்க. நிலக்கடலை சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. கடித்து சாப்பிட்றப்ப நம்ம அரிசி நல்லா ஊறிடுச்சு. அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நல்லா நைஸாக இருக்கணுங்க அரிசி வந்து, மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க. நைஸாக இருந்தால் தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வந்து புட்டு சாப்பிட்றப்ப நல்லா ஆசையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நம்மளுக்கு வந்து கடையில் வாங்கி சாப்பிட்றது கூட நம்மளுக்கு கொஞ்சம் அழுத்தமாக கிடைக்கும். இது மாதிரி நம்ம ஊற வச்சு நம்ம அரைச்சி மாவு ரெடி பண்ணோம்னாக்கா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மறுநாள் காலைல சாப்பிட்டா கூட நல்லா சாஃப்டாக இருக்குங்க, கெட்டும் போகாது பூரணம் வந்து. அந்த தண்ணியை நம்ம ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் பாருங்கள், அந்த அரிசி மாவு வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம திருப்பி வந்து நம்ம கழுவி அந்த தண்ணி இருக்கும் பாருங்கள், மீதி தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இதில் வந்து உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கோங்க அந்த மாவில். நான் சேர்த்த வீடியோ கட் ஆகிடுச்சு. உப்பு இப்போ சேர்த்து கிளறிக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க உப்பும், அதிகமாக சேர்த்துறாதீங்க. நல்லா கைவிடாமல் கிளறுங்க. இது மாதிரி மரக்கரண்டி இருந்துச்சுன்னா அதை கிளறதுக்கு ஈஸியாக நல்லாயிருக்கும். நல்லா அழுத்தமானதாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான்ஸ்டிக் பாத்திரம், அடி கனமான பாத்திரமாக இருந்துச்சுன்னா அதை வச்சு ஹீட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு மாவு வந்து கெட்டிப்பட்டுரும். நல்லா கெட்டி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப நம்மளுக்கு வந்து வேகணும் மாவுன்ட்டு இல்லை, லைட்டாக இருந்தாலே போதும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ வந்து மேலே வந்து மாவு வந்து காயாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இதை ஆறுற டைமில் நம்ம வந்து பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன்ட்டு நான் நல்லெண்ணெய் சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டேன் மேலே. அப்போ தான் நம்மளுக்கு மேலே வந்து மாவு ட்ரையாக காயாமல் இருக்கும். இப்போ நான் வந்து இதை விட கம்மியாக தான் நான் வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா கம்மியாக தான் நம்மளுக்கு மாவு இருக்குது. அதில் ஒரு 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம பாவெல்லாம் காய்ச்ச போகிறதுல தண்ணி லைட்டாக விடுங்க, கொஞ்சமாக விடுங்க. ஒரு 2 ஸ்பூனு 3 ஸ்பூன்ட்டாக தான் தண்ணி சேர்க்கணும். வெல்லம் கரையிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கனாக்கா ரொம்ப நேரம் ஆகுங்க நம்மளுக்கு வந்து பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகும். அதனால் இந்த மாதிரி கம்மியாகவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா டக்குன்னு வெல்லமும் கரைஞ்சிரும். இப்போ துருவி வச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகம் தேங்காய் சேர்த்துக்கிறதுனால சேர்த்துக்கலாம், நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். தேங்காய் வந்து சில பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும் மென்று சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வந்து வறுத்த நிலக்கடலை வந்து மிக்ஸி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப அதிகம் பொடிச்சிடாதீங்க. இப்போ ஒரு 2 சுற்று சுற்றுனீங்கனாக்கா நல்லா உடஞ்சிரும் நிலக்கடலை வந்து. அதையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு பூரணம் வந்து ரெடி ஆகிடும். இது நம்ம நல்லா ஆற வச்சு வச்சிட்டோம்னாக்கா டக்குன்னு நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. இவ்வளோ தான் பூரணம் வந்து. இது வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். செய்ய தெரியாதவங்க கூட நம்ம வந்து பிகினர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் நம்மளுக்கு பூரணம் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சமாக நெய் விட்டு வாசத்துக்கு வந்து நம்ம நெய் சேர்த்துருக்கோம். எனக்கு இந்த பூரணம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நல்லா மாவு ஆறிடுச்சு. நல்லா பிசைஞ்சு கெட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் தான். இதே மாதிரி மாவு ரெடி பண்ணி நம்ம எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம செய்யலாங்க. நீர் கொழுக்கட்டைங்குவாங்க பாருங்க, தாளித்து செய்வாங்க பாருங்க, அதுவும் இதே மாதிரி மாவு ரெடி பண்ணி நம்ம உருட்டி வேக வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன சின்னதாக உருட்டி செஞ்சுக்கலாம். அது மாதிரி பால் கொழுக்கட்டை பாருங்கள், அதுக்கும் இதே மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். மாவு வந்து இது மாதிரி தட்டிக்கிட்டிங்கனாக்கா நல்லா விரிசல் இல்லாமல் மாவு வருது பாருங்கள். சைடெல்லாம் உடையும், சிலதில் கடை மாவு கூட உடையும். இது மாதிரி இதில் உடையாமல் வருது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நம் கிராமத்தில் வந்து பூசர மரம் இருக்குது பாருங்கள், அதில் உள்ள இலைய நம்ம வந்து எடுத்து மடக்கி வச்சு தட்டி வைப்பாங்க. நம்மளுக்கு இலை இல்லைங்கிறனால நம்ம இது மாதிரி நம்ம செய்கிறோம். இது மாதிரி செஞ்சோம்னா நல்லா பூரணம் வந்து வெளியிலே வராதுங்க, நல்லா உள்ளாரே இருக்கும். நம்மளுக்கு உடச்சி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா வச்சு மூடுறதுனாலும் மூடிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த பூண்டு கொழுக்கட்டைங்குவாங்க பாருங்கள், அது மாதிரி நான் ஒன்று உருட்டி காட்டுறேன். எல்லா மாவையும் உருட்டி நம்ம மேலே கூம்பு மாதிரி வச்சிட்டோம்னாக்கா அவ்வளோதாங்க. ரொம்ப மாவு இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. எனக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருந்துச்சு, நான் எடுத்துட்டேன். அவ்வளோதான், விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும், நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க, டேஸ்ட்டாகவும் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு இட்லி தட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். இவ்வளோ தான் வந்துச்சு. ஒரு கப் அரிசிக்கு இவ்வளோ கொழுக்கட்டை வந்துச்சுங்க. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும் இவ்வளோ செஞ்சிங்கனாக்கா. கொழுக்கட்டை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா. நல்லா எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வருங்க. ஒட்டாது, துணியில் வந்து ஒட்டாது, நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகவே இருக்கும்.
நம்மளுக்கு அச்சு எதுவும் தேவையில்லை. நம்மளுக்கு வந்து கையிலே நம்ம வந்து இலையும் தேவையில்லை. இப்போ கடையில் மாவும் வாங்க வேண்டியதில்லை. வீட்டில் பச்சரிசி இருந்துச்சுனாக்கா ஒரு டம்ளர் இருந்தாலே போதுங்க பச்சரிசி. நம்மளுக்கு இவ்வளோ கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணவே மாட்டீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அது மாதிரி பூரணம் ரெடி பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக சுலபமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்ய தெரியலனாக்கா இந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறவங்களா இருந்தாக்கா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஆல்னு ஆப்ஷன் வரும், டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள்.